ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் H R samayal. வந்து தக்காளி சாதம் குக்கரில் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. மசாலா பட்டை கிராம்பு ஏலக்கெல்லாம் போட்டுடலாம். கூடவே கறி மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் வாசனைக்காக. கொஞ்சம் மசாலா பவுடர் போட்டுக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு நாலு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டுருவோம். எண்ணெயில் நல்லா வதங்கும். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். போட்டு எண்ணெய் நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி வேகணும். வதங்கிடுச்சுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோடனே கட் பண்ணி வச்சுருக்கிற கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி, ஒரு நாலு பீன்ஸு, நாலு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். போட்டு எண்ணெயில் நல்லா கிளறி விட்டுருவோம். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். அதோட சேர்த்துடலாம். இந்த சா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வதங்கணுங்க. சாப்பாட்டுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டால் தான் அது நல்லா மசாலா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் தக்காளி சாதம். கூடவே இந்த காய்கறிலாம் போட்டனால நல்லா பிரியாணி மாஸ் வாசனையாக நல்லாயிருக்கும் கம கமன்னு. கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். அம்மா பிரியாணி செய்யலை, தக்காளி சாதம் தான். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க காய்கறிக்கு. காரத்துக்கு ப்ளைன் மிளகாத்தூள் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். நான் ஒரு மூணு கரண்டி போட்டுக்கிறேன். எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயில் வேகட்டும். மசாலாவோட நல்லா கலந்து கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை. எண்ணெய் கொஞ்சம் குக்கர் மூடி போட்டு காய்கறியெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்ச தண்ணி இருக்குது, அதை ஊற்றிடலாம். இப்போ அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம்.
நானும் ஒரு ஒன்றரை உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்றரை கணக்கு வச்சு குக்கரில் செய்கிறதுனால இது நான் வெறும் வீட்டு சமையல் சாப்பாட்டு அரிசி தான் வச்சுருக்கேன். குக்கரில் செய்யும்போது தண்ணிக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அளவாக வச்சுக்கலாம். தண்ணி அளவாக வச்சாச்சுங்க. இப்போ அரிசிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஒரு கொதி வந்தோடனே அரிசியை போட்டுடலாம். இது நல்லா பிரியாணி மாதிரியே இருக்குங்க. நல்லா தக்காளி சாதம் கூடவே நான் காய்கறி பட்டாணியும் ஒரு ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி ஊற வச்சது போட்டிருக்கேன். ஒரு கேரட்டு ஒரு நாலு பீன்ஸ் போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் தண்ணி கொதி வந்தோடனே அரிசியை போட்டுருவோம். நல்லாயிருக்கும், பிரியாணி மாதிரியே இருக்கும். நல்லா பசங்க குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் சாப்பாடுக்கு லஞ்சுக்கும் கட்டி கொடுத்து அனுப்பலாம். அரிசி கொதி வர போகுதுங்க. இப்போ வந்து தண்ணியும் போட்டுடலாம், அரிசியை போட்டுடலாம். தண்ணி கொதி வரப்போகுது, அரிசியை போட்டுடலாம். ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் அரிசியை போட்டு அரிசி போட்டு கொதி வந்துடுச்சுங்க. இப்போ குக்கரில் மூடிடலாம். மூடியை போட்டு மூடிடுவோம். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி கொஞ்சம் மேலே தூவிட்டு கிளறி விட்டு மூடிடுவோம். சீக்கிரம் ரெடி ஆகிடுங்க. ஒரு பத்து குக்கர் நல்லா அரிசி ஊறி இருக்கனால ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இல்லாங்க ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இறக்கும் போது ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி கிளறி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இறக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி தழை மேலே போட்டுடலாம். சூப்பரான குக்கரில் செய்கிற தக்காளி சாதம் கொஞ்சம் காய்கறி போட்டு ரெடி. கூடவே தயிர் சட்னி தொட்டுக்க தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். தயிர் சட்னியோட இந்த சாப்பாடை முட்டை வேக வச்ச முட்டை ஊற்றி சாப்பிட்டா அருமையாக இருக்கும்.